தமிழ்நாட்டில் உடல் பருமன் பிரச்சினை கொண்ட பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. 2015-16ஆம் ஆண்டில் நடைபெற்ற நான்காவது தேசிய குடும்ப நல கணக்கெடுப்பு மற்றும் 2019-21ஆம் ஆண்டில் நடைபெற்ற ஐந்தாவது தேசிய குடும்ப நல கணக்கெடுப்புகளின் தரவுகளை ஒப்பிட்டு இந்த தகவல் பெறப்பட்டுள்ளது. 2015-16இல் இந்தியா முழுவதும் அதிக உடல் பருமன் கொண்ட பெண்களின் விகிதம் 5.1 விழுக்காடாக இருந்தது. 2019-21இல் அது 6.4 விழுக்காடாக அதிகரித்துள்ளது. அதிக உடல் எடை கொண்டவர் என்று வகைப்படுத்தப்படக்கூடிய பெண்களின் விகிதம் 15.5 விழுக்காட்டிலிருந்து 17.6 விழுக்காடாக உயர்ந்திருக்கிறது. ஓரளவு ஒல்லியாக இருக்கும் பெண்களின் விகிதம் 13.3 விழுக்காட்டிலிருந்து 11 விழுக்காடாக குறைந்திருக்கிறது. மிகவும் ஒல்லியான பெண்களின் விகிதம் 9.6 விழுக்காட்டிலிருந்து 7.7 விழுக்காடாக குறைந்துள்ளது. குறிப்பாக தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், கேரளா ஆகிய தென்னிந்திய மாநிலங்களிலும் டெல்லி, பஞ்சாப் ஆகிய வட மாநிலங்களிலும் அதிக உடல் எடை மற்றும் உடல் பருமன் கொண்ட பெண்கள் அதிகமாக உள்ளனர்.